ஒரு கிரைம் அக்யூஸ்ட் அடிக்கிற அடியில் ஒரு 5% கூட இது இல்லை. பைப்பில் துணியை கட்டிட்டு அடிப்பாங்க, பைப்பில் கோணியை கட்டிட்டு அடிப்பாங்க. கிரைம் அக்யூஸ்ட்டை காலை ரெண்டும் பிரிப்பாங்க.
சட்டத்துக்கு உட்பட்டு தான் இந்த மாதிரிலாம் அடிக்கிறாங்களா? கிரைம்
சட்டத்துக்கு உட்பட்டு இல்லை, சட்டத்துக்கு மீறி தான் நடந்துக்கிறாங்க. கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டில் வந்து அதில் ஸ்டாலின் பேரோ உதயநிதி ஸ்டாலின் பேரோ அவங்க அந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்லேருந்து அதுலேருந்து சில பேரை மறைக்கிறதுக்காக காவல்துறை முயற்சி பண்ணால் நீதிமன்றம் தலையிடலாம். போலீஸ் ஒத்துழைப்பு இல்லாமல் நீதிமன்றம் என்ன பண்ணும்? போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே க்ளீனாக இருக்குது, காயமும் இருக்குது. ஆனால் அந்த காயத்தால் தான் இவர் மரணம் அடைஞ்சார்ன்றது தெளிவாக இல்லை போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில்.
காயம் இருக்கு, 18 காயம் இருக்கு.
18 இருக்கட்டும், 20 இருக்கட்டும், வெட்டு காயமே இருக்கட்டுங்க, கவலை இல்லை. பட் அதுதான் மெயின் பாயிண்ட்டு. அவன் இதுக்கு முன்னாடி திருட்டு வழக்கெல்லாம் எதுவுமே இல்லைன்னும் போது எடுத்த உடனே இப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இதுதான் கேள்வி. உண்மையிலே இந்த கொலை, இந்த சம்பவம் நகைக்காக நடந்ததா, வேறு எதுக்காக நடந்தீங்க? அந்த பெண்ணுக்கிட்ட தாங்க விசாரணையை நடத்திருக்கணும். அவன் போய் வீட்டில் போய் திருடல, நீ கார்லேருந்து திருடினா காரில் நீ ஏன் வச்ச? காரில் ஏன் வச்சுட்டு வாலெட் பார்க்கிங் கொடுத்து விட்ட? நீ வேறு எங்கேயாவது விட்டுட்டு அந்த பையன் மீது பழி போடுறியா? சிபிஐ எல்லாம் புனிதமானது, சிபிஐ எல்லாம் வந்து உண்மையை தவிர வேறு எதுவும் கண்டுபிடிக்காது அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. காவல் நிலையத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குமூலம் நீதிமன்றத்தில் செல்லுபடி ஆகும்னு ஆகாது. இதில் மெயின் ஐஓ வரணும். விசாரணை அதிகாரி யார் இந்த வழக்குக்கு? நீங்கள் சொல்கிறீங்க ரோட்டில் உட்காந்து உயர் அதிகாரி சொல்லி தான் செஞ்சாங்கன்னு. அவங்க கைது செஞ்சுருக்காங்களா? அவங்கள சொல்ல சொல்லுங்கள். உயர் அதிகாரிகள் யார் யாருன்னு பேர் அவங்கள சொல்ல சொல்லுங்கள். சிறைத்துறை பண்ண தவறுக்கு காவல்துறை உடந்தை, காவல்துறை பண்ண தவறுக்கு மருத்துவத்துறை உடந்தை, மருத்துவத்துறை செய்யக்கூடிய உடந்தைக்கு நீதித்துறை உடந்தை.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவனத் தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
sivagangai திருப்புவனம் அந்த கோவில், பத்திரகாளியம்மன் கோவிலில் அந்த கொடூரமான கொலை, ஒரு இளைஞரை அடிச்ச கொல்றாங்க போலீஸு. அதற்கு அவங்க குடும்பம்லாம் வந்து உயரதிகாரிகள் சொன்னதை செஞ்சதுக்கு தண்டனையா அப்படின்னு ஒரு நியாயமற்ற ஒரு போராட்டத்தை பண்ணிட்டு உட்காந்துருக்குறாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு பகுத்தறிவு இருந்தால் கூட அந்த கேள்விகள்லாம் கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். இது நம்மளோட பார்வை. ஆனால் இங்கே கோர்ட் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்கு சார், யாராச்சும் உயர் அதிகாரிகளை காப்பாற்றணும்னு சொல்லி அரசு இதில் தலையிட்டு ஏதாச்சும் பண்ணால் கடுமையான உத்தரவுகள்லாம் பிறப்பிப்போன்னு கோர்ட்டு ஒரு விஷயம் சொல்லுது. இப்போ அரசு எந்த அளவுக்கு இதை மூடி மறைக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு முதல் நாள்ல இருந்து?
இல்லைங்க, இதில் அரசு நீதிமன்றம் வந்து இதில் வந்து முக்கியமான அதிகாரிகள் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அவங்கள காப்பாற்றுவதற்காக அரசு தலையிட்டுன்னா நாங்கள் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நீதிமன்றம் சொல்கிறது வந்து லாஜிக்காக அதை நம்ம ஏற்றுக்கவே முடியாது. அது ஏன் சொன்னீங்கன்னா, அந்த 5 பேர் கைது பண்ணியிருக்காங்களே, 5 பேருடைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டில் உங்கள் பேரோ என் பேரோ எந்த அதிகாரி பேரோ சொன்னால் தானே வரும்.
ம்
அவங்க 5 பேர் சொல்லலைன்னு சொல்லிட்டு சொன்னால் நீதிமன்றம் எப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கும்?
ஓகே.
நீதிமன்றத்துக்கு அதிகாரம் வந்து தன்னிச்சையாக வந்து இவர் தான் குற்றவாளி அவர் தான் குற்றவாளின்னு எப்படி கனவாக கண்டுவாங்க?
புரியுதுங்களா உங்களுக்கு?
தகவல் திரட்டி விசாரணையில் இவங்க சொன்னாங்கன்னு கொடுத்தோம்.
கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டு. இப்போ இந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டே என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த 4 பேருக்குள்ள விஷயத்தை கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டை முடித்தாங்கன்னா நீதிமன்றம் இதில் எப்படி வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கும்? என்ன பண்ணுவோம்? ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்.
போலீஸ் ஒத்துழைப்பு இல்லாமல் நீதிமன்றம் என்ன பண்ணுவோம்? போலீஸ் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டில் வந்து அதில் ஸ்டாலின் பேரோ உதயநிதி ஸ்டாலின் பேரோ, உதாரணத்துக்கு சொல்கிறேன், அவங்க தொடர்பு இல்லை, உதாரணத்துக்கு சொல்கிறேன், அவங்க அந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்லேருந்து அதுலேருந்து சில பேரை மறைக்கிறதுக்காக காவல்துறை முயற்சி பண்ணால் நீதிமன்றம் தலையிடலாம்.
ம்.
ஆனால் அந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டில் யாருடைய பேரும் இல்லாமல் இவங்க நான் 3 பேருடைய பேரை வச்சு முடிச்சுக்கிறது கூட வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே க்ளீனாக இருக்குது, காயமும் இருக்குது உடலில்.
ஆமாம். ம்.
ஆனால் அந்த காயத்தால் தான் இவர் மரணம் அடைஞ்சார்ன்றது தெளிவாக இல்லை போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில்.
ஆமாம்.
என்ன 18 இருக்கட்டும் 20 இருக்கட்டும் வெட்டு காயமே இருக்கட்டுங்க, கவலை இல்லை.
காயம் இருக்குது, 18 காயம் இருக்குது.
பட் அதுதான் மெயின் பாயிண்ட்டு. இந்த காயங்களால் இந்த தாக்குதலால் மரணம் அடைஞ்சார், இவருக்கு மாரடைப்பு வரல அப்படின்ற போஸ்ட்மார்ட்டம் வந்தால் தான் அது இந்த பையனுக்கு சாதகமானது. இல்லைன்னு சொன்னால் அந்த பையனுக்கு பாதகமான ஒரு இதுதான்.
மார்படைப்பு வந்து தான் இறந்தாருன்ற மாதிரி முடிக்க வாய்ப்பு இருக்குது நிறைய.
இப்போ அப்படி தான் கொண்டு வருவாங்க பாருங்கள். இப்போ வந்து பரபரப்புக்கு 5 பேரை கைது பண்ணிட்டாங்க.
ம்.
இப்போ குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ணுவாங்க, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வச்சு இப்போ சிபிசிஐடி கொடுத்துட்ருக்காங்க.
ஆமாம்.
சிபிசிஐடி வானத்திலிருந்து குதித்த தேவ தூதர்களெல்லாம் இல்லை, அவங்களும் கண்டாக சாதாரண போலீஸ் தான். அவங்க என்ன பண்ணுவாங்க, தமிழக அரசு என்ன சொல்லுதோ அந்த அடிப்படையிலே இந்த 5 பேர்கிட்ட வந்து கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் வாங்குவாங்க. நாங்கள் வந்து ஒரு கிரைம் அக்யூஸ்ட் எப்படி பண்ணணும் ட்ரீட் பண்ணுவோம், அப்படி தான் பண்ணோம் சார், இதேமாதிரி நடக்கலை, அப்படி நடக்கலை, அவன் வந்து இறந்துட்டான் சார், அப்படி இப்படின்னு சொல்லி இவங்க சொல்லுவாங்க. அதை அவங்க அப்படியே கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட், இந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரியே போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வச்சு சேர்ப்பாங்க. சேர்த்து குற்றப்பத்திரிகையாக்கி நீதிமன்றத்தில் கொண்டு போய் சேர்ப்பாங்க.
ம்.
அப்போ ஆதாரங்களும் சாட்சிகளும் நீதிமன்றத்தில் சரியாக இல்லைன்னா, ஆனாலும் எப்படியாப்பட்ட நீதிபதியாக இருந்தாலும் அவர் இஷ்டத்துக்கெல்லாம் தண்டனை கொடுத்து அவங்களுக்கு ஆயுள் தண்டனையோ தூக்கு தண்டனையோ கொடுக்க முடியாது.
ம்.
அவர் என்ன பண்ணார், ஆதாரங்களும் சாட்சிகளும் நீதிமன்றத்தில் சரியாக நிரூபிக்கப்படல, அதனால் இவர் மீது குற்றம் சாட்டப்பட்ட ஐவரும் விடுதலைன்னு சொல்லி சொல்ல போகிறார். இதுதான் நடக்கும்.
இல்லை சார், இது ஒரு சாதாரண கம்ப்ளைண்ட்டு தான். 10 சவரன் நகை இங்கே வந்து காரில் வச்சதை காணோன்றது தான் இங்கே கம்ப்ளைண்ட்டு. ஆனால் இங்கே செயின் பறிப்பு என் கண் எதிரிலேயே நீங்களே கூட பார்க்க நேரிட்டிருக்கோம். செயின் பறிச்சுட்டு போகிறவன்லாம் அவங்களெல்லாம் பெருசாக எஃபோர்ட் எடுத்து இது வரைக்கும் தனிப்பட அமைச்சு தேடி இல்லை, நிறைய பேர் கைது பண்ணியிருக்காங்க. அப்படி கைது பண்ணாலும் யாருமே கஸ்டடியல் டெத்தில் செத்ததாக இது வரைக்கும் நம்ம பார்த்ததில்ல. அவன் ஒரு 2-3 மாதத்துலேயே ஒரு அதிகபட்சம் ஒரு வருஷம் ஜெயிலேருந்து வந்துட்டு ஒரு சில சேனலுக்கு இன்டர்வியூலாம் கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் தொடர்ச்சியாக இதுதான் பண்ணுவோம், நானே 5 தடவை ஜெயிலுக்கு போயிருக்கேன்ட்டுலாம் பேசியிருக்கிறாங்க. ஆனால் ஒரு சந்தேகத்தின் பேரில் அஜித் தான் எடுத்தாருன்றது கூட இன்னும் ஊர்ஜிதமாக சொல்ல முடியல. இப்போ இவ்வளோ கொடூரமாக ஒரு தனிப்படை அமைச்சு ஒரு 5 பேர் 6 பேர் போகிற அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் அந்த தேவை என்ன வந்தது?
இல்லை சார், ஒன்று இப்போ நீங்கள் ஒரு வீடியோ ஒன்று வந்திருக்கு, அதை போலீஸ் அடிக்கிற மாதிரி கம்பை வச்சு அடிக்கிற மாதிரி பாருங்கள் எப்படி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். ஆமாம்.
இதை விட இது ஒரு 10-5% கூட இல்லை. ஒரு கிரைம் அக்யூஸ்ட் அடிக்கிற அடியில் ஒரு 5% கூட இது இல்லை.
ஆனால் உயிர் போயிருக்கே எங்கள் அஜித் உயிர்.
இரு பைப்பு இல்லை, உயிர் போயிருக்கு. நான் என்ன சொல்கிறேன், லட்டி இல்லைங்க, பைப்பில் துணியை கட்டிட்டு அடிப்பாங்க, பைப்பில் கோணியை கட்டிட்டு அடிப்பாங்க. கிரைம் அக்யூஸ்டை காலை ரெண்டும் பிரிப்பாங்க, புரியுதுங்களா?
ம்
காலை மேலே கட்டிட்டு கீழே வந்து இந்த இடத்துல அடிப்பாங்க, புரியுதுங்களா? இப்படியெல்லாம் ட்ரீட்மெண்ட் இருக்குது. இந்த கிரைம் அக்யூஸ்டுக்கு வந்து அவங்க வந்து கைது பண்ணிவிட்டு அந்த பொருளை ரெக்கவர் பண்ணுறதுக்காக இவங்க இப்படியெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க.
ம்
இப்படி பண்ணும்போது வழக்கறிஞர் அவன் சார்பாக போக முடியாது. அவனை சார்ந்தவங்க யாரும் போய் என்ன சார், ஏன் சார் இப்படி அடிக்கிறீங்க, என் பையனை என்ன பண்ணுறீங்க, ஏன் கைது பண்ணி ஒரு 4 நாள் ஆயிடுச்சு, 5 நாள் ஆயிடுச்சு, இன்னும் ஏன் ரிமாண்ட் பண்ணாமல் வச்சுருக்கீங்க, அவனை அடித்து கொன்னுட்டீங்களா, என்ன பண்ணி அப்படின்னு கேட்கவும் முடியாது.
ம்
இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச நபரும் எனக்கு தெரிஞ்ச நபரும் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க, பாய் இதேமாரி ஆயிடுச்சு பாய், உங்களுக்கு தெரிஞ்ச என்ன பேச முடியுமான்னு. நான் பேசினா கூட என்ன சொல்லுவேன், என்ன பாய் கிரைம் விஷயத்துக்கெல்லாம் தலையிடுறீங்க, நீங்கள் இதில் சிக்கலை மாட்டிக்கிங்க, என்ன என்னையும் பயம் காட்டுவாங்க.
ம் இல்லை சார், இப்போ சட்டத்துக்கு உட்பட்டு தான் இந்த மாதிரிலாம் அடிக்கிறாங்களா?
ரெக்கமெண்டேஷன் கூட போக மாட்டாங்க.
கிரைம்
சட்டத்துக்கு உட்பட்டு இல்லை, சட்டத்துக்கு மீறி தான் நடந்துக்கிறாங்க. நீங்கள் ஒரு கிரைம் அக்யூஸ்ட் வந்து உள்ளே பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னா ஒரு அட்வொகேட்டு கூட அவனை போய் பார்க்க முடியாதுங்க.
ம் உன்னையே சம்மந்தப்படுத்திடுவோம், நீ என்ன இதுக்கு இங்கெல்லாம் வந்து வக்காலத்து வாங்காத.
அவ்வளோதான், சம்மந்தப்படுத்திடுவாங்க. இல்லை அவன் திருடின நகையெல்லாம் நீ தான் வச்சுருந்தான்னு அட்வொகேட்டுக்கு எஃப்ஐஆர் போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? இல்லை நீங்களும் நானும் போய் அவனை போய் கேட்டேன்னா அந்த நகையெல்லாம் இவன் தான் வச்சுருந்தான்னு சொல்லிட்டு மாற்றுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ம் ம்
சொல்கிறேன் நான். ஏன்னா காவல்துறை நினச்சி எப்படி வேணால் மாற்றலாம் இல்லைங்களா,
அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி அதையே வந்து கேள்வி கேட்க போனால் மிரட்டி அனுப்புறது தான் வழக்கமாக நடக்குது.
பண்ணுவாங்க. ஆனால் அஜித்குமார் விஷயத்தில் ஒரு விசித்திரம் என்னன்னு சொன்னீங்கன்னா, அவன் இதுக்கு முன்னாடி திருட்டு வழக்கெல்லாம் எதுவுமே இல்லைன்னும் போது எடுத்த உடனே இப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இதுதான் கேள்வி.
இப்போ ரெகுலராக திருட்டு வழக்குக்குள்ளே சிக்கக்கூடியவர்கள், திருடக்கூடியவர்களை இப்படி தான் விசாரிப்பாங்க, அடித்து தான் மோசமாக அடித்து.
இதோட மோசமாக சொல்கிறேனே, மோசமாக அடித்து கொடுமைப்படுத்தி விசாரிப்பாங்க, அது மாற்று கருத்து இல்லை. அதை வந்து யாருமே கேட்கறது கூட இல்லை இன்ன வரலையும்.
ம்
கிரைமுன்னாவே ஃபோனே பண்ண மாட்டாங்க. ஒன்றும் இல்லை, கிரைம் இன்ஸ்பெக்டர் இருப்பார், எல்லோண்ட இன்ஸ்பெக்டர் இருப்பார். நீங்கள் எல்லோண்ட இன்ஸ்பெக்டர் உங்களுக்கு தெரிஞ்சவராக இருப்பார். சார் இதுமாரி சார் பையன் நமக்கு தெரிஞ்ச பையன் சார், நமக்கு எதிர் வீட்டு பையன் சார் அப்படின்னா, யோ கம்முன்னு போயா, கிரைம் விஷயம் நான் ஃபோன் பண்ணால் அப்புறம் வேறு மாதிரி. ஏ ஒரு இன்ஸ்பெக்டரு அவங்க கொலீக் தான், நம்ம இதெல்லாம் தலையிட முடியாது, வாய் திறக்க நீ பாட்டுக்கு போ அப்படின்னு மிரட்டி விட்ருவாங்க.
ம் ம்
போக முடியாது. அப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு இன்றைக்கி இன்னும் இல்லையா. கிரைம் உதாரணத்துக்குங்க, சென்னையே எடுத்துங்க, ஒரு 100 இடத்துல கொள்ளை அடிக்கப்பட்டிருக்கு. எவ்வளோ? 100 இடத்துல கொள்ளை அடிக்கப்பட்டு சுமாராக அடிக்கப்பட்டிருக்குன்னா, அதில் வந்து பார்த்திங்கன்னா 98 இடத்துக்கு அக்யூஸ்ட்டை பிடிச்சிட்டு இருப்பாங்க.
100 இடம்.
அந்த 98 இடத்துலையும் அக்யூஸ்ட்டு வந்து ரெக்கவர் பண்ணியிருப்பாங்க. அது ஜுவலாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், எல்லாமே. ஆனால் அந்த 98 பேருக்கு போய் சேர்ந்துதான்னு கேள்வி கேளுங்க நீங்கள்.
ம் அது கேள்விக்குறி தான்.
இப்போ உங்கள் வீட்டிலேருந்து திருடினாங்க, நீங்கள் போய் புகார் கொடுக்குறீங்க, குற்றவாளியை பிடிக்கிறாங்க, குற்றவாளிகிட்டேருந்து பொருள் வாங்குறாங்க, அந்த பொருள் உங்கள்கிட்ட கொடுக்கணுமா இல்லையா?
ஆமாம், கொடுக்கணும். ஆனால் அது நியாயமாக போய் சேர்றதே கிடையாதுன்ற.
கிடையாது. இவங்க எப்படி எஃப்ஐஆரை கொண்டு வருவாங்கன்னு சொன்னால், குற்றவாளியை பிடிச்சோம், இவன் தான் ஒத்துக்கிட்டான், இந்த இடத்த திருடினதை ஒத்துக்கிட்டான், ஆனால் இவன் இந்த பணத்தை விற்று உல்லாசமாக இருந்திருக்கான் அப்படின்னு வேலை முடிச்சிட்டாங்கன்னா நீங்கள் என்ன அப்படி கேள்வி எழுப்ப முடியும்?
ம்.
நீங்கள் ஒரு தடவை ஸ்டேஷனுக்கு போய் கேட்பீங்க, இல்லை வந்தால் சொல்கிறேன் போங்க அப்படின்னு. ரெண்டாவது மாதம் போவீங்க, வந்தால் சொல்கிறேன். மூணாவது மாதம் ஏய் அவன் என்ன வந்து வந்து போயிட்டே இருக்கான், என்ன சொல்லுவான்? வார்த்தை மாறும்.
மிரட்டல். ம்.
வந்து வந்து போகிறான், ஏய் சும்மாலாம் வந்துட்டு போகக்கூடாது, என்ன நினச்சிக்கிட்டு வேறு வேலை இல்லை எங்களுக்கு, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க, விசாரிச்சுட்டு இருக்கோம், சும்மா போயிட்டு போ அப்படின்னு என்னடா.
புகார்தாரரையே தூக்கி போட்டு மெரிச்சிருவேன்ற மிரட்டு.
அப்போ அந்த மனசு வந்து மனுஷனுக்கு மாறிடும், புரியுதுங்களா? மாறிட்டு என்ன போடா அப்படின்னு சொல்லி இப்படி தான் இருக்கும். 100க்கு 98 விழுக்காடு கொள்ளையடிக்கப்பட்ட பொருட்கள் உரியவர்கள்கிட்ட ஒப்படைக்கிறதே இல்லை.
ம்.
இதை என்றைக்காவது ஊடகங்கள் நீங்கள் இன்றைக்கி இப்போ கேட்டிருக்கீங்களா? நடக்கக்கூடிய கொள்ளைகள் எல்லாம் அந்த பொருட்களை கேட்டால் என்ன பண்ணுவாங்க? கேஸ் நடக்குதுங்க, கேஸ் நடக்குதுங்க, கேஸ் நடந்தால் தான் கொடுப்பாங்க.
ஆமாம். ம்.
நான் என்ன சொல்கிறேன், கொள்ளையடிக்கப்பட்ட பொருள் உரியவர்கிட்ட கொடுத்துட்டு சாட்சியாக வச்சு இங்கே கேஸ் நடக்குது.
ம்.
ஏன் சொன்னால் இவங்க வந்து அதுக்குள்ளே வந்து அதை வந்து விற்று பிடிங்கிறது. அவன் மார்வாடிக்கிட்ட விற்றானா மார்வாடிக்கிட்ட ஒரு சவரம் விற்றுருந்தானே இவன் 3 சவரம் பிடிங்கிட்டு வர்றது.
ம்.
நடக்குதா இல்லையா எல்லாமே?
ஆமாம்.
அப்போ கிரைம் என்னவே ஒரு சீத்திரமான ஒரு கொடூரம் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியா முழுக்க நடந்துகிட்டு இருக்குது. கிரைம் பிரான்ச்சுன்னு சொல்லி பேரில் இப்படி நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் 1, 2 வந்து பொதுவெளிக்கு வந்து எதிர்கட்சிகளும் சமூக செயற்பாட்டாளர்களும் பொதுமக்களும் சோசியல் மீடியாவில் பெரிய அளவு களம் கண்டதுனால ஏதோ ஓரளவுக்கு பாதிக்கப்பட்ட அந்த நபருக்கு உண்டான நீதி நமக்கு வாங்கி கொடுக்கும்.
அந்த அஜித் குடும்பத்துக்கிட்ட பேரம் பேசப்பட்டதாக சொல்லப்படுது. தொடர்ச்சியாக அந்த குடும்பம் மிரட்ட கூட பட்டிருக்கும் வாய்ப்பு இருக்கா?
அது வேறு எல்லா இடத்துலையும் பேசுவாங்க. அதை திமுக கவர்மெண்ட்டுன்றது இல்லை, ஏடிஎம்கே கவர்மெண்ட் இல்லை. ஏன் ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில் jayaraj-Fenix விஷயத்தில் பேரம் பேசுனாங்களா இல்லையா? நம்ம வந்து அது ஆளுங்கட்சி வந்து எப்போவுமே என்ன பண்ணோம், தன்னுடைய கட்சிக்கு வந்து அவப்பேர் ஏற்படக்கூடாதுன்னா ஆரம்பத்தில் வந்து ஒரு அமௌண்ட்டு பேசுகிறது, அது பண்ணி பண்ணி அவங்க ஆளுங்க இவங்க ஆளுங்க.
ஆமாம்.
இப்போ முஸ்லீம் செத்துருந்தாலும் முஸ்லீம் அமைப்பு திமுக ஆதரவான முஸ்லீம் அமைப்புகளை இறக்கி விடுறது, அதிமுக ஆனால் அதிமுக அந்த மாதிரி இறக்கி விட்டு பேரம் பேச, அதுக்குன்னு சில போலீஸ் கையாளுங்கெல்லாம் இருப்பாங்க அந்தந்த ஏரியாவில், அவங்கள வச்சு பேச, இது எல்லாமே நடத்தக்கூடிய ஒரு நிகழ்வு தான்.
ம்.
அதெல்லாம் மாற்று. அது மீறி வெளியே வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
இன்றைக்கி அது மீறி வெளியே வந்திருக்கு. வெளியே வந்து அது எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கூட வந்து காட்டமாக வந்து அறிக்கையெல்லாம் நேற்றுலேருந்து விடாமல் அடிச்சுட்டு இருக்கார் அவரும்.
வெளியே வந்து
அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த படம் என்ன படம், jaibheem படம் பார்த்துட்டு வந்து நீலி கண்ணீர் வடித்த முதல்வரே, உங்களுடைய ஆட்சியில் தான் இந்த நீலி கண்ணீர் இது ஜெய்பீமோட மோசமாக நடந்துகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பி, இதெல்லாம் வந்து டூ மச்சான அறிக்கை அது.
ஆமாம். jaibheem.
அந்த jaibheem படம் விஷயத்துலலாம், புரியுதுங்களா?
ம். ம். ம்.
இதெல்லாம் வந்து ஒரு விதமான கலக்கத்தை வந்து திமுக கொடுத்ததுக்கு. அதனால தான் வந்து அவசர அவசரமாக உட்காந்து பேசி என்ன பண்ணிட்டாங்க, இது வந்து அவங்கள குற்றவாளி ஆக்கியிருக்காங்க. ஆனால் குற்றவாளி ஆக்கிட்டாங்க, குற்றவாளி ஆக்கி கைது பண்ணிட்டாங்க. பட் அவங்கள குற்றவாளின்னு சொல்லி குற்றப்பத்திரிகை தயாரித்து நீதிமன்றத்தில் நிரூபித்து அவங்களுக்கு தண்டனை கொடுக்குறாங்களா, இல்லை அவங்கள அப்படியே வழக்கு நீத்து போக வச்சு விடுதலை பண்ணி அவங்களுக்கு மறுபடியும் பணி கொடுக்குறாங்களா? வழக்கு போச்சுன்னா பணிக்கு வந்துடலாம் அவங்க.
இந்த எஸ்பியை காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றிருக்காங்க.
அது காத்திருப்பு என்னங்க?
சம்பளம் வாங்கிட்டு தான் இருப்பார், ஜாலியாக இருப்பார்.
அந்த என்ன பல்வீர் சிங், பல்வடைப்பு பல்வீர் சிங்கை என்ன பண்ணீங்க?
பல்வீர் சிங்.
காத்திருப்பு பட்டியல் போது அப்போ இப்போ எஸ்பி ஆகிட்டார் அவர்.
ஆமாம், ஏஎஸ்பியாக இருந்து இப்போ எஸ்பி.
ஏஎஸ்பியாக இருந்தவர் எஸ்பி ஆகிட்டார். என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லை. அந்த பனிஷ்மெண்ட், காத்திருப்பு பட்டியல், பணி இடை நீக்கம், இதெல்லாம் அவங்களுக்கு கொடுக்குற ஒரு ரெஸ்ட்டாக தான் பார்க்கணும் நான்.
லீவு, வெக்கேஷன்.
அதெல்லாம் பனிஷ்மெண்ட் இல்லை, அது வெக்கேஷன் அவங்க.
ஓகே. இவ்வளோ இங்கே கவர்மெண்ட்டுக்கு ஒரு பின்னடைவு, எதிர்கட்சிகள்.
எனக்கு ஒரே ஒன்று சரவணன், எனக்கு ஒரு சந்தேகம். உண்மையிலே இந்த கொலை, இந்த சம்பவம் நகைக்காக நடந்ததா, வேறு எதுக்காக நடந்ததான்றது?
அதுதான் சார் கேட்க வரேன். இந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு பின்னடைவு, ஏகப்பட்ட பேர் போயிட்டு கவர்மெண்ட் தரப்பாகவே இப்போ பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. எதிர்கட்சிகள்லாம் இருந்து தான் அதை தடுத்து நிறுத்தம் தான் சொல்லப்படுது. இந்த கார்லெல்லாம் அந்த குடும்பத்தை தனியாக கூப்பிட்டு போய் இது பண்ணுது. கவர்மெண்ட்டே எப்படி சொல்கிறது, கூட்டணி கட்சிகளே இதுக்கு எதிர்ப்புலாம் தெரிவிக்குது. சிபிஎம்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, மார்படிப்பால் செத்ததெல்லாம் முதல்வர் இப்படி பேசுகிறதெல்லாம் தப்புன்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இவ்வளோ ஒரு கலேபரத்துலேயும் அந்த புகார்தாரர் nikitha, அவங்க அம்மா சிவகாமி, இவங்க தான் இந்த விஷயத்துக்கு போய் கம்ப்ளைண்ட்டாக கொடுக்குறாங்கன்றாங்க. அவங்கள பற்றி ஏன் பொதுவெளியில் எப்பயுமே ஒரு பிரச்சனைன்னா சோஷியல் மீடியாவில் எல்லா பற்றிய விஷயம் வந்துடும். ஆனால் இவங்கள வந்து பாதுகாக்கிறது யார்? இப்போ ஒரு வேளை ஆளுந்தரப்புக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு இடமா
இல்லை, ஆளும் தரப்புக்கு பழியை போட்டுக்கிட்டு அந்த பெண்ணை காப்பாற்ற வேண்டிய அவசியம் என்னன்றது எனக்கும் தெரியல.
அதுதான்.
அது ஏன்னா இன்ன அந்த பெண் யாரா புகைப்படம், அந்த என்ன அந்த பெண்ணு தான் புகார் கொடுத்ததா, இல்லை அந்த பெண்ணு சார்ந்தால் அவங்களுடைய குடும்பத்தார் போய் புகார் கொடுத்தாங்களா, இன்ன வரையிலும் எதுவுமே இல்லையே, கொஸ்டினே இல்லையே. புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்
இதில் நிறைய சந்தேகம் வருது. ரெண்டாவதுங்க, நீங்கள் அந்த பெண்ணுக்கிட்ட தாங்க விசாரணையை நடத்திருக்கணும். அவன் போய் வீட்டில் போய் திருடல, நீ கார்லேருந்து திருடினா காரில் நீ ஏன் வச்ச, காரில் ஏன் வச்சுட்டு வாலெட் பார்க்கிங் கொடுத்து விட்ட நீ?
ம் ம்
அப்போ குற்றச்சாட்டே யார்? அந்த பெண் மீது தான் இருக்குது. நீ வேறு எங்கேயாவது விட்டுட்டு அந்த பையன் மீது பழி போடுறியா நீ?
ஆமாம்,
அந்த ஆமாம் இருக்கலாம்,
அப்படி இருக்கலாம்ல. நீ காரில் வச்சு தான் நீ நினச்சிருப்ப, எங்கேயாவது போட்டிருப்ப, கீழே
போட்டிருக்கலாம். இல்லது நீ வந்து உனக்கு தெரிஞ்ச உன்னுடைய நெருங்கிய நண்பருக்கு அவசரத்திற்கு அந்த நகையை கொடுத்துட்டு நான் காரில் வச்சுட்டு இந்த பையன் தான் எடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நாடகம் ஆடி இருக்கலாம் இல்லையா?
வீட்டில் கூட நாடகம் ஆடுறதுக்கு.
தெப்ட்டுன்றது ஏன்னா கிரைம் வந்து அந்த கோணத்திலலாம் விசாரிப்பாங்க. ஃபஸ்ட்டு இது விசாரித்து அதன் பிறகு சிசிடிவி கேமரா இன்னும் பல ஆதாரங்களை பிடிச்சா தான் இந்த சம்மந்தப்பட்ட நபரை கூட்டும் போய் அவன் தான்றது உறுதி பண்ண பிறகு தான் அடிப்பாங்க.
ஏன்னா இந்த பையனுக்கு நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி குற்ற பின்னணியே இல்லை.
அதான் சொல்கிறேன், குற்றப்பின்னணி இல்லை. அப்படி இருக்கும்போது எடுத்தோடனே பிடிச்சி அடிக்கிறாங்கன்னா இதில் ஆயிரக்கணக்கான கேள்வி மர்மமாகவே இருக்குது. தமிழக அரசு அந்த கரையை, இந்த அவப்பெயரை தன் மீது சுமத்திக்கிட்டு அவங்க அந்த புகார்தாரரை காப்பாற்ற வேண்டிய அவசியம் என்ன?
அப்படி என்ன அவ்வளோ முக்கியத்துவம் அந்த பெண் மருத்துவருக்கு?
ஒன்றுமே புரியலையே.
இல்லைன்னா இது நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி நகைக்காக நடக்கிறதா, இல்லைன்னா வேறு ஏதேனும் காரணமான்றதை விசாரிக்கணும்.
அதுதான் எனக்கு சந்தேகம் இருக்குது. நகைக்காக நடந்ததா இல்லை வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த சாக்கு வச்சு நடந்ததா அப்படின்ற கேள்விகள் நிறைய இருக்குது இதில். இது ஒன்று.
இல்லை சார், இப்போ சிபிசிஐடிக்கு போயிருக்கு. ஒரு சிலர் சிபிஐ விசாரணை வேணுன்றாங்க. சிபிஐ விசாரணைக்கு போனால் நியாயமான விசாரணை கிடைக்குமா?
அதாவது சிபிஐ, சிபிசிஐடி வந்து லோக்கல் போலீஸுன்னு வச்சுக்கோங்க. கவர்மெண்ட் என்ன சொல்லுது? சிபிஐ என்பது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. அது பெரும்பாலும் என்ன பண்ணால் அவனும் ஒன்றே வானத்திலிருந்து குதிரை குடித்த தேவதூதரெல்லாம் வந்து இல்லை ஏதோ 4-5 மூளை 5-6 கண்ணு வச்சுக்கிட்டு இப்போ துரிதமாக கண்டுபிடிக்கிற நபர்கள்லாம் இல்லை. அவனும் சாதாரணமான மனுஷன் தான், அதெல்லாம் மாற்று கருத்து. அதுவும் ஐபிஎஸ் போலீஸ் தான் அவங்களும், அதுவும் மாற்று கருத்து இல்லை. என்னன்னு சொன்னீங்கன்னா இந்த இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் ஆகாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு அமைச்சர் அல்லது ஒரு எம்எல்ஏ ஆளுங்கட்சியில் முக்கியமான நபரே தொடர்புல இருந்தால் கூட அந்த சார் இந்த விஷயத்தை விட்டுருங்க வேணாம் அப்படின்னு சொன்னால் சிபிஐ என்பது அந்த இன்ஃப்ளூயன்ஸ் அங்கே யூஸ் பண்ண முடியாது.
ம் ம்
சிபிஐக்கு கூட வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்போ அமித்ஷா வந்து ஃபோன் பண்ணி அந்த விஷயத்தை விட்டுருன்னா விட்டுருவார்.
விட்டுருவாங்க. ம்.
மாநில அரசு அப்படி தான், அதுக்கு தான் நம்ம சிபிஐ கோர்றதை தவிர சிபிஐ எல்லாம் புனிதமானது, சிபிஐ எல்லாம் வந்து உண்மையை தவிர வேறு எதுவும் கண்டுபிடிக்காது அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியாது.
ஆமாம் ஆமாம். ம்
இந்த மாநில அரசு உள்ள இருக்கக்கூடிய முக்கியமான ஏதோ விஐபி விவிஐபிஓ தொடர்பில் இருக்கிறனால தான் இப்படி வந்து ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறதுக்கு கூட இல்லாமல் அதுக்கு முன்னாடியே போய் இப்படி ஒரு கொடுமையாக தாக்கினது, அடித்து அந்த பையனுடைய அண்ணன் தம்பியை கூட்டும் போய் அடித்து அந்த பையன்கிட்ட வந்து சொல்லுன்னு சொல்கிறது, உள்ள உன் தம்பி அடித்தே கொன்னுடுன்னு சொல்லி அண்ணனை எப்படின்னா இதெல்லாம் தேர்ட் கிரேடு. இது எப்படின்னா அம்மாவை கூட்டும் போய் கொடுமைப்படுத்துறது, காதலியை கூட்டும் போய் கொடுமைப்படுத்துறது, பொண்டாட்டியை கூட்டும் போய் பிள்ளைங்களை கூட்டும் போய் கொடுமைப்படுத்தி அவங்ககிட்ட இருந்து உண்மை வர வைக்கிற மாதிரி இது அவன் தம்பியெல்லாம் கூட்டும் போக வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ஆமாம்.
அவன் திருடான்னு சொல்லி கூட்டு போகிறீங்க, அடிக்கிறீங்க. அவன் தம்பியை கூட்டும் போய் ஏன் அடிக்கிறீங்க நீங்கள்? அப்போது இது ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் வந்து யூஸ் ஆகியிருக்காங்க.
ம்.
அது இல்லைன்னு சொன்னால் காவலர்கள் வந்து தன்னிச்சையாக இப்படியெல்லாம் பண்ண மாட்டானுங்க.
இல்
அப்படி பண்ணும்போது 2-3 பேர் சஸ்பெஷன் செய்துட்டு போட்டு போயிடுவானுங்க.
ம்
புரியுதுங்களா?
ம்
ரொம்பலாம் ஒரு கரம் வச்செல்லாம் இது பண்ண மாட்டாங்க காவலர்களை பொறுத்த. எனக்கு தெரியும் காவலர்கள் அவங்களுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படி. ஒரு எஸ்ஐ சொல்கிறான் அவங்க செஞ்சு தான் ஆகணும், அட்ரான்னா அடித்து தான் ஆகணும்.
ம்.
எஸ்ஐக்கு இன்ஸ்பெக்டர் சொன்னால் அப்படியே அடித்து தான் ஆகணும். இன்ஸ்பெக்டருக்கு ஏசி சொன்னால் அது ஒபே the order. உங்களுக்கு தெரியும், வெள்ளைக்காரன் காலத்துலேருந்து நடந்துட்டு வரக்கூடிய இது.
ஆமாம், ஒபே the order.
ஏன் எதுக்குன்னு கேட்கக்கூடாது,
ம், obey the order.
Obey the order தான்.
இல்லை, அது ஒரு ரிமார்க்காக வேறு போயிடும். இது
ஆமாம், எல்லாம் ரிமார்க் ஆகிடும். ஒபே the ஆர்டர்னா இவன் என் டீமுக்கு வேண்டாம், அவன் நான் சொல்கிறத கேட்க மாட்டேன்றாம்பாங்க.
கேட்க மாட்றான்.
அப்போ ஒபே the order. இப்போ இந்த காவலர்களை நம்ம மட்டும் நம்ம குற்றம் சொல்ல, இந்த காவலருக்கு மட்டும் பைத்தியம் இல்லை பிடிச்சி போய் அடித்து கொண்டு வர்றதுக்கு. நல்லா புரிஞ்சுங்கண்ணா. இது ஐஓ யார்? இந்த வழக்கு ஐஓ யார்? விசாரணை இந்த ஒரு வழக்குன்னு தான் அந்த வழக்குக்கு ஐஓ இருப்பாங்களா?
ஐஓ யார்?
அந்த ஐஓவெல்லாம் ஏன் கைது பண்ணல?
ம்.
விசாரணை அதிகாரின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் எஸ்ஐயாக இருக்கட்டும், இன்ஸ்பெக்டராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும்.
யாராக வேணால் இருக்கட்டும். இப்போது இங்கே இந்த கொலை நடந்ததுக்கு இப்போ பொறுப்பு ஏற்க வேண்டியது யார் சார்? இந்த 5 பேர் மட்டும், கைது செய்யப்பட்ட 5 பேர் மட்டும் நம்ம சொல்லணுமா? அவங்க குடும்பம் வந்து உயரதிகாரிகள் சொன்னதை தான் செஞ்சாங்க, தண்டனையே கொடுக்கக்கூடாது, எங்களையும் கைது பண்ணுங்கன்றாங்க. இப்போ நம்மளுக்கு பார்க்கும்போது எப்படின்னா, ஒரு கொலை நடந்திருக்கு, அவங்க குடும்பத்தை பற்றி இங்கே யாருமே யோசிக்கல.
இல்லை, இவங்க வந்து தேவையில்லாமல் போராட்டம் பண்ணுறாங்க, யாரும் தூண்டி விட்டு பண்ணுறாங்க.
ம்
உங்களுக்கு என்ன சம்பளம்? உங்கள் கணவன்மார்கள் சிறைக்கு போயிருக்காங்களே தவிர உங்களுக்கு மாதம் மாதம் அரசு சம்பளம் கொடுத்துட போகுது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்கள் கணவன்மார்கள் நீங்கள் அடித்து கொன்னவன் செத்து போயிட்டான், ஆனால் நீங்கள் ஜெயிலில் தான் இருக்க போகிறீங்க, இருக்க போகிறாங்க உங்கள் கணவன்மார்கள். ஆனால் நீங்கள் வந்து இப்படி யாரோ தூண்டுதலில் நீங்கள் வந்து ஒப்பாரி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாளைக்கு ஒரு காலம் அவங்க வழக்கிலேருந்து விடுதலை ஆகிட்டாங்கன்னா உங்களுக்கு அவங்க வேலைக்கு சேர போகிறாங்க, சம்பளம் வரப்போகுது. இப்போ வரையிலும் சம்பளம் வந்துட்டு தான் இருக்கும் உங்களுக்கு, அவங்க குடும்பத்தாருக்கு.
ம் ம்
இது யாருடைய தூண்டுதல்லையே வந்து இப்படி நடக்குது. ஏன் சொன்னால் விஷயத்தை இப்படி திருப்பி விட்டு அவங்கள காப்பாற்றலாம் அப்படின்ற மாதிரி. இதில் மெயின் ஐஓ வரணும், விசாரணை அதிகாரி யார் இந்த வழக்குக்கு? ஏன்னா ஒரு வழக்கு விசாரணை அதிகாரி இல்லாமல் எடுக்கவே மாட்டாங்க. சாதா கான்ஸ்டபிள் 4 கான்ஸ்டபிள் போயிட்டு வழக்கு வந்து அவங்களா எடுத்து பண்ணாங்க.
ம்
நீங்கள் புகார் கொடுத்தாலும் புகாரை வந்து இன்ஸ்பெக்டர் பார்த்து கையெழுத்து போட்டு எஃப்ஐஆர் புக் பண்ணி அதுக்கப்புறம் தான் இந்த டைமில் நீ போ நீ போ நீ போ அப்படின்னு சொல்லுவாங்க.
எஃப்ஐஆரே இனிஷியலாக வந்து இப்போ தடுக்கி விழுந்து ஃபிட்ஸ் வந்து இறந்துட்டதாக சொல்லப்படுது. இப்போ மார்படைப்புன்ற ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறாங்க. ஆனால் உடம்புல காயம் இருக்குது, தொண்டை பகுதியெலாம் ஏதோ அடித்து நொறுக்கப்பட்டிருக்கு, மிளகாய் பொடியெலாம் வாயில் போட்டிருக்கிறாங்க. ஒரு 4-5 தடவை மிளகாய் பொடி கொடுத்து தண்ணி கேட்டும் கொடுக்கல. இவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு செயலை செஞ்சுட்டு இது இது இந்த இந்த இளைஞர் உயிரிழந்திருக்கார். இது வந்து 4 வருஷத்தில் 24 கொலை கஸ்டோடியல் டெத்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு ஒரு முடிவே இருக்குமா இருக்காதா? எப்படி இதை பார்க்கணும்?
ஏங்க முடிவு எங்கெங்கே இருக்கும்? முடிவு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி வந்து எப்படின்னு சொன்னால் நம்ம ஏற்கனவே பல தடவை பேசியிருக்கோம். குட்டி பகவதிகளுடைய ஆதிக்கம் தான் காவல்துறையில் இருக்குன்னு பல தடவை பேசியிருக்கோமா இல்லையா?
ஆமாம்.
கிங்வுட்ஸ்லேயே குட்டி பகவதி ஆதிக்கம் அங்கங்கே வந்து ஒன்றும் இல்லை, வட்டம் மாவட்டம் தொகுதி அப்படின்னு பேசிட்டு தானே இருக்கான் போலீஸுக்கு. போலீஸ் அவங்களுடைய ஆசை இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சி தான் போலீஸே வேலை செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸு ஃபோன் பண்ணி இதேமாதிரி சோ கொஞ்சம் நீங்கள் கவனிக்க வேண்டிய வழியில் கவனி, ஹையர் ஆஃபீஸர் இப்போ விடாத அவனை பாருங்கள், அவனுங்க அவன் தான் பண்ணது அப்படின்ட்டு வேலை முடிஞ்சு. இதேமாரி மாட்டிக்கிற அப்புறம் தான் இவனுங்க வேதனைப்படுவாங்க இந்த காவலர்கள்லாம். புரியுதுங்களா?
ம்
என்ன பண்ணுறது? உயர் அதிகாரி சொல்லிட்டாங்க. இப்போ அதனால தான் அவங்களுடைய குடும்பத்தை நான் உயர் அதிகாரி சொல்லி தான் செஞ்சாங்கன்னா, நீங்கள் சொல்கிறீங்க ரோட்டில் உட்காந்து உயர் அதிகாரி சொல்லி தான் செஞ்சாங்கன்னு. அவங்க கைது செஞ்சுருக்காங்களா? அவங்கள சொல்ல சொல்லுங்கள். உயர் அதிகாரிகள் யார் யாருன்னு பேர் அவங்கள சொல்ல சொல்லுங்கள்.
ம்
நீங்கள் இன்றைக்கி ரோட்டில் உட்காந்துட்டு உயர் அதிகாரி சொன்னால் செஞ்சுட்டாங்கன்றீங்க. உயர் அதிகாரி வாய்மொழியாக சொன்னால் நீங்கள் செஞ்சிருவீங்களா?
இப்போ இங்கே கைது செய்யப்பட்டவங்க ஒரிஜினலாக என்ன நடந்ததுன்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாலும் அது உண்மையாக கோர்ட்டுக்கு போய் சேராதுன்றீங்க நீங்கள்.
இல்லை, கன்ஃபெஷனாக அப்படி அதுக்கேற்ற மாதிரி வாங்குவாங்கன்றேன். இப்போ எப்படி நான் பெரும்பாலும் வாக்குமூலம், இப்போ என்கிட்ட வாக்குமூலம் நான் என்ன எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சிபிஐலேருந்து குறைஞ்சது ஒரு 10-12 வழக்குக்கு மேலே பெரிய பெரிய வழக்கு நடந்திருக்குன்னு வைங்களேன்.
ஓகே.
எந்த வழக்குலையும் என்கிட்ட வாக்குமூலம் வாங்க மாட்டேன். ஏன்னா வாக்குமூலம் நான் கொடுக்க மாட்டேன். நான் அவங்க ஒன்று கேட்டால் நான் எடக்கு முடக்காக பேசுவேன்.
ம்
நான் அந்த மாதிரி ஆள். நான் அவன் நோனின்னு கேட்டால் நான் கோனின்னு பேசுவேன். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களா எழுதிக்கிட்டு என்கிட்ட வந்து கையெழுத்து கேட்பான். நான் கையெழுத்தும் போட மாட்டேன். கீழே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவர் கையெழுத்து போட மறுத்து விட்டார்னு சொல்லி ஒரு கீழே ஒரு லைனில் முடிச்சிருவாங்க வாக்குமூலத்துக்கு.
ம். ஓகே. அப்போ கோர்ட்டுக்கு போகும்போது எப்படி சார் அது?
புரியுதுங்களா? இல்லை, அதை தான் சொல்கிறேன், முடிச்சிருவாங்க. இப்போ அதேமாரி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களாம் எழுதிட்டு அவங்ககிட்ட கையெழுத்து கேட்கலாம். அவங்க கையெழுத்து போட்டால் சரி, போடலன்னா போட மறுத்தாங்கன்னு சொல்லி எழுதி எதுவுமே. ஆனால் கோர்ட்டில் வந்து ஐபிசி, இப்போ இந்த பிஎன்எஸ் இதில் வந்து கோர்ட்டில் வந்து காவல் நிலையத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குமூலம் நீதிமன்றத்தில் செல்லுபடி ஆகும்னு ஆகாது.
ம். ஆகாது. ஓகே.
தடா வழக்கில் காவல் நிலையத்தில் கொடுத்த வாக்குமூலம் நீதிமன்றத்தில் செல்லுபடி ஆகும்.
ஓகே.
தடா சிறப்பு சட்டம் இல்லையா அது, அதனால் அது செல்லுபடி ஆகும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இந்த மாதிரி இதில் வந்து செல்லுபடி ஆகாது, நீதிமன்றம் செல்லுபடி ஆகாது. ஆனால் அந்த கன்ஃபெஷனை வச்சு தான் அடுத்த கட்ட அந்த அதாவது அந்த கன்ஃபெஷன் கொடுப்பாங்க, நீதிமன்றம் பார்க்கும். அதே நேரத்தில் ஆதாரங்கள், சாட்சிகள், அந்த கன்ஃபெஷனுக்கு ஏற்ற மாதிரி ஆதாரங்களும் சாட்சிகளும் சரியாக இருந்ததுன்னு சொன்னால் அப்போது வந்து நீதிமன்றம் வந்து இவன் தான் குற்றவாளின்னு சொல்லி தீர்ப்பு வழங்குவாங்க.
ஓகே.
ஆனால் கன்ஃபெஷனை மட்டும் எடுத்துக்கிட்டு தீர்ப்பு வழங்க மாட்டாங்க.
ம்.
இப்போ கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டு பார்ப்பாங்க, அடுத்தது வந்து ஆதாரங்கள், சாட்சிகள், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு, இதெல்லாம் வச்சு பார்த்துட்டு அதன் பிறகு கன்ஃபெஷனை ஒரு இது பார்வை பார்ப்பாங்க.
இல்லை சார், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு இந்த காவல் நிலையத்தில் அந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டு ஓகே, அது ஒரு புறம், அவங்க அதில் ஏதாச்சும் ஒரு விஷயங்கள்லாம் செய்யலாம். ஆனால் பெரும்பாலும் வந்து இந்த மருத்துவமனையில் காவல்துறைக்கு சார்பாகவே இந்த மருத்துவர்களும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு கொடுக்கறது, அது வந்து இப்போ நம்ம அது தனிநபர்களாக அது கேள்வி கேட்கும்போது அதுக்கு அந்த இது இல்லையா, ஒரு அச்சம் இல்லாமல் ஏன் கொடுக்குறாங்க?
ஆமாம், அப்படி தான் கொடுக்குறாங்க.
ஏன் காவல்துறைக்கு அப்பட்டமாக இந்த மாதிரி சாதகமாக கொடுக்குறாங்க? ஏன்னா அடித்ததுனால தான் உயிர் போயிருக்கு.
அதுதாங்க சிஸ்டம். இப்போ நம்ம பல தடவை பேசுகிறோம், கையை உடச்சிட்டு போகிறானுங்க.
ஆமாம்
நமக்கு ஒரு கீறல் விழுந்துட்டு போனாவே ஏஆர் போட்டு போலீஸ் வர வச்சு தான் ட்ரீட்மெண்ட்டே கொடுப்பானுங்க.
ஆமாம்.
கையை உடச்சிட்டு போலீஸ் கூப்பிட்டு போகிறேன்னா எப்படியா உடச்சிது, என்ன விழுந்து உடஞ்ச மாதிரியா இருக்குது, உடச்சி இருக்க, இது நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டேன்னு எந்த டாக்டராச்சும் சொல்லுவேனா?
அப்படி சொன்னால் அந்த டாக்டர் அங்கே இருக்க முடியாது. ம்.
சிம்பிள் லாஜிக். இப்போ ஜெயிலில் 98 பாக்ஸர் வேலு அடித்தே கொன்னாங்க.
ஆமாம்.
அவன் அந்த போதை வஸ்தெல்லாம் கலந்து தண்ணியாக ஊற்றி குடிக்க வச்சு அவன் வாந்தி எடுத்த ஸ்பாட்லேயே காலி.
ம்.
ஆனால் நான் ஒரு வாரம் கழித்து பேப்பரை பார்க்குறேன். நான் சிறையில் மாரடைப்பு வந்தது. உடனே சிறை அதிகாரிகளும் காவல்துறையும் சேர்ந்து ஆம்புலன்ஸ் மூலிமா ஜிஹெச்சுக்கு கொண்டு வந்தாங்க.
ம்.
ஜிஹெச்சில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்த்து 3 மணி நேரம் சிகிச்சை அளித்தாங்க.
எவ்வளவோ முயற்சி பண்ணியா.
உயிரை காப்பாற்ற முடியாமல் இறந்துட்டார் அப்படின்னு வருது பேப்பரில்.
ம். ஆனால் சிறையிலேயே.
அதுதான் பேச மாட்டேன். சிறையிலேயே அவன் இதை குடித்து இறந்தான்னு சொல்லி சிறை எங்களுக்கு தெரியும் நல்லா.
ம்.
இது எவ்வளோ பெரிய அப்பட்டமான இது. அப்போது சிறைத்துறை பண்ண தவறுக்கு காவல்துறை உடந்தை, காவல்துறை பண்ண தவறுக்கு மருத்துவத்துறை உடந்தை, மருத்துவத்துறை செய்யக்கூடிய உடந்தைக்கு நீதித்துறை உடந்தை.
ம். ம்.
கடைசியாக அது முடிச்சுட்டாங்க. என்ன, சிறை
ரகசியத்தை மறைச்ச ஊடகத்துறையும் உடைந்து.
ஊடகத்துறை என்ன போட்டாங்கன்னா, அதாவது அந்த கலவரத்தையே எப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னா, ஏன்னா திரைப்படமும் இப்போ எப்படி எடுக்கிறாங்க, சிறையில் மாரடைப்பால் இறந்துட்டாருன்றக்காக தவறான வதந்தி, அதாவது அடித்து தான் கொன்னாங்க, மாரடைப்பால் இறக்கவில்லை, தவறான வதந்தியை பரப்பி கலவரத்தில் ஈடுபட்டார்கள் கைதி, இப்படி தான் ஊடகம்.
ம்.
அதையே இன்றைக்கி என்ன பண்ணுறான், மூளை கருவாக வச்சு நிறைய படங்களும் எடுக்கிறான்.
ம்.
ஆனால் உண்மை என்ன, அங்கே அடித்து கொன்னாங்க, அநியாயமாக கொலை செஞ்சாங்க.
இப்போ இந்த விஷயத்தில் இந்த காவலர்கள் இப்போ காப்பாற்றப்படுவதற்கு 98% வாய்ப்பு இருக்குன்றீங்க.
9ன்னு கூட சொல்லிக்கலாம். ஆமாம்,
99% வாய்ப்பு இருக்குது. ஓகே, இப்போ பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மிக்க நன்றி சார்.
நன்றி.